என்ன நீ தூங்கலையா? ஏன் அழுதுகிட்டு இருக்க? தலை நோவுதா? கொண்டா தலையை தேய்ச்சி விடு. இல்ல வயிற்று நோவுதா? இதுக்காக அழுவுறது சொல்லக்கூடாது என்கிட்ட. இந்த இப்படிங்கிறதுக்குள்ள போற மருந்து அத்தை வச்சிருக்காங்க, இரு போய் வாங்கிட்டு வரேன்.
இல்லைங்க, எனக்கு தலை வலியும் இல்லை, வயிற்று வலியும் இல்லை,
இல்ல என்ன
நெஞ்சிலதான் வலி அதிகமா இருக்கு.
அதே வியாதி தான் அத்தைக்கு அடிக்கடி இப்படித்தான் வியாதி வந்துடும். அவங்க கிட்ட நல்ல மருந்து இருக்கு, வாங்கிட்டு வந்துடுறேன் இரு.
அதான் இந்த வீட்டுல உள்ளவங்க சொல்றதுலயும் தப்பில்லை போல இருக்கு.
என்ன சொல்றாங்க?
பைத்தியம்னு சொல்றாங்க, உங்களுக்கு உணர்ச்சியே இல்லைன்னு சொல்றாங்க, உங்களால எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க.
யார பாரா? யாரு? என்னால எவனும் செய்ய முடியாது. நாளைக்கு நான் பெரிய ரோலர் தூக்க போறேனே, இந்த வீட்டுல எவனாவது தூக்கிடுவானா?
ஆமா, ரோலர் தூக்கினா சரியா போச்சா?
வேற என்ன செய்யணும் சொல்லு.
ஊர்ல உலகத்துல உள்ள ஆம்பளைங்கெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு தன் பெண்ஜாதியை காப்பாத்துறாங்க. அத போல நீங்களும் தனி குடுத்தனம் வச்சு என்னை ஏன் காப்பாத்த கூடாது?
ஓஹோ, நீ இந்த அபிப்பிராயத்துல இருக்கியா? அதானே என்னடான்னு பார்த்தேன். மாமா வீட்டுல இருந்து என்ன தனியா பிரிச்சு இழுத்துட்டு போறதுக்கு பாக்குறியா?
ஐயா, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலீங்க.
நீ எந்த அர்த்தத்துல சொல்லி இருந்தாலும் சரி, மாமா விட்டு நான் பிரிஞ்சு தனியா வந்தேன்னா அத்தை மாமாவும் என்ன கதி ஆவாங்க?
ஒன்னும் ஆக மாட்டாங்க, நிம்மதியா இருப்பாங்க. நம்ம ரெண்டு பேரும் அவங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் உண்டா? நம்மால அவங்களுக்கு வீண்.
மாமாவே என்ன நேர்ல கூப்பிட்டு சொல்லி இருப்பாரு, அவருக்கு தெரியாத கணக்கு யோசனை உனக்கு தெரிஞ்சு போச்சா? பெரிய இவங்க இவங்க என்ன போய் பைத்தியக்காரன் சொன்னிய, இப்ப யார் பைத்தியம் தெரிஞ்சுக்கிட்டியா? போ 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 பைத்தியம், போய் தூங்கு போ. ஓ, இதுக்காகத்தான் சும்மா நை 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 நீங்க உட்காந்து அழுதுகிட்டு இருந்தியா? எப்பா சரியான ஆள் தான் நீ. இந்த விசிறி எடுத்து கொண்டுட்டு வாங்க.
சில நல்லா செலவு பண்ணி சீக்கிரமா கொண்டு வா.
ஆகட்டுமா. வந்து பழைய பாக்கியே 40 ரூபா இருக்குதுங்களே.
இருந்தா என்ன, இதையும் கொண்டு வந்து எல்லாம் மொத்தமா வாங்கிட்டு போ.
ஏம்மா, இந்த துணியெல்லாம் சலவைக்கு போகுதா, சலவை ஆகி வருதாம்மா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
ஒண்ணுமில்ல, சுத்தமா மடிப்பு கலையாம இருக்கு.
எங்க வீட்டுல எல்லாம் அப்படித்தான், அன்னன்னைக்கு செலவு பண்ணாதான் நாங்க போட்டுக்குவோம்.
இன்னும் இப்படியே அனாவசியமான செலவெல்லாம் ஆகிட்டு இருக்கு.
நாங்க ஒண்ணும் அனாவசிய செலவு பண்ணல.
ஐயோ, உங்களை சொல்லலம்மா, பொதுவா சொன்னேன்.
நாங்களும் பொதுவா தான் சொல்றோம்.
ஏம்மா புரிஞ்சுக்காம அப்படி பேசுற? சிக்கனமா இருந்தா எல்லாருக்கும் நல்லதுன்னு சொன்னேன்.
ஆமா, சிக்கனம் சிக்கனம் பேசுறவங்க அதை கடைபிடிச்சு காட்டணும்.
என்ன கைது அவர்கிட்ட இப்படி நேரடியா பேசிட்ட?
பின்ன என்னமா, கிடக்குது கிடக்குதுன்னு ஒதுங்கி போனா ரொம்ப எல்லாம் விரட்டுறாங்க.
சரி சரி, சும்மா இரு.
நீ சும்மா இரு. சிக்கனமா சிக்கனம். இவருக்கு இவ்வளவு வயசு ஆனதுக்கு அப்புறம் தினம் ரெட் அண்ட் ஒயிட் சிகரெட் இல்லைன்னா சரிப்பட மாட்டேங்கிறதே, இதை யார் கேட்கறது? இல்ல நாம கேட்கணும்னா எவ்வளவு நேரம் ஆகும்?
ஏமா தாத்தா கிட்ட போடா சும்மா. தாத்தாவுக்கு சிபாரிசு பண்ண வந்துட்டான், சிபாரிசு. நீ வேற பரவாயில்ல.
மாமா என்ன டல்லா இருக்கீங்க? ஏதாவது சாப்பிடுறீங்களா?
ஒண்ணு வேணாம்.
சிகரெட் கொடுக்கவா? என்ன சிகரெட்டை காணோம், தீந்து போச்சா? வாங்கிட்டு வரட்டுமா கடைக்கு போய்?
வேணாண்டா, நான் சிகரெட்டு பிடிக்கிறத விட்டுட்டேன்.
ஏன்? அது எப்படி இவ்வளவு நாளா பழகிட்டு இருந்த பழக்கத்தை எப்படி விட முடியும்?
டேய் ரங்கா, வர வர இந்த வீட்டுல செலவு அதிகமாயிட்டே இருக்கு. நானாவது அதை கொஞ்சம் கம்மி பண்ணலாம்னு இருக்கேன்.
நீங்க கம்மி பண்ணிக்கிட்டா போதுமா? இங்க உள்ளதுங்களா தான் செலவை கூட்டிக்கிட்டே இருக்குதே. இல்ல இல்ல, யாரோ உங்களை என்னமோ சொல்லி இருக்கிறாங்க, அதான் நீங்க இப்ப அத்தை எங்க அத்தை என்னடா இது, இன்னைக்கு வீடே ஒரே சைலன்ஸா இருக்குது. மொல்ல மொல்ல என்ன சமாச்சாரம்? எல்லாரும் அசோகத்துல உட்கார்ந்து இருக்க மாதிரி உட்கார்ந்து இருக்கீங்க. மனசுக்கு சங்கடமா எல்லாத்துக்கும்? இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு நாளைக்காவது அப்படி இருக்கட்டும். சைலன்ஸ். டேய், நீங்க ஏன்டா இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? வாங்கடா, இவங்க கூட உட்காருங்க. எங்க நம்மாளு? நம்மாளு என்ன கீழே எல்லாரும் உருன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது தகராறா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அதுதானே கேட்டேன். அம்மா, நீ ஏன் மூஞ்சிய உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க?
எப்படி இருக்கு? சந்தோஷமா தானே இருக்கேன்.
சந்தோஷமா இருக்கியா? சந்தோஷமா இருந்தா ஆடுவாங்க, ஓடுவாங்க, பாடுவாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. நீ என்னமோ உருன்னு இருக்கிய. எங்க ஓடு பாக்கலாம், இல்லாட்டி ஆடு, இல்லாட்டி ஒரு பாட்டு பாடு.
என்னங்க போங்க. ஐயோ, எனக்கு பாடவே தெரியாதுங்க.
பாட சொன்னாக்கா பெரிய பாட்டா பாட சொல்ல, சைகம் பதினிச்சா போட்டுக்கிட்டு சும்மா ஏதாவது ஒரு பச்சை பிள்ளை பாட்டு பாடு. நான் கூட தான் தபலா அடிக்கிறேன், தெரிஞ்சுக்கிட்டு அடிக்கிறேன், ஏதோ அடிக்கிறேன். அது மாதிரி நீ ஒரு பாட்டு பாடு, பச்சை பிள்ளை பாட்டு.
இந்த பார் கீதா, நெக்லஸ வச்ச இடத்த மறந்துட்டு மத்த இடத்துல தேடினா எப்படி கிடைக்கும்?
நான் ஒண்ணும் மறக்கல, இங்கதான் வச்சேங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
என்ன இன்னும் கிடைக்கலையா? அப்ப யாரோ திருடி இருக்கிறாங்க.
இந்த மாதிரி தியாகு, அதை திருடன் கொண்டு போனானோ இல்ல தெய்வம் கொண்டு போச்சோ? அப்பா அவருடைய லட்சக்கணக்கான சொத்தை ஒரே நாள்ல போயிடுச்சு. அந்த கணக்குல இதையும் வச்சுட்டு நிம்மதியா இருக்க வேண்டியதுதான்.
ரொம்ப நல்லா இருக்கு. இத சாதாரணமா விட்டுவிட்டா திருநவன் கை திருந்துமா?
பாவாடைக்காரி.
என்னக்கா? ஒண்ணு இல்லடி, ஒண்ணு இல்ல.
பிரபுவே, இதோ பொறிகடலை. இதை இங்குள்ளவர்கள் எல்லோரையும் சாப்பிடும்படி சொல்லுங்கள். யார் திருடி இருக்கிறார்களோ அவர்கள் வயிற்றுக்குள்ளே இந்த பொறியானது ஆலகால விஷமாய் மாறி வாந்தி பேதி கண்டு வைத்தியிடம் சொல்லாமல் போய்விடுவார்கள்.
போகட்டுமே, திருட்டு நான் இங்க இருந்தா என்ன செத்தா என்ன? ஏண்டி இங்க குடியா, நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன்.
கொண்டு போய் குப்பையில கொட்டுங்க.
அடி நீ ஒண்ணுடி, மடியில கனம் இருந்தா வழியில பயம்.
அப்ப நீங்களே போய் சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு. இந்தாடி மங்களா, நீ வாங்கிக்க.
ஏன் நான் மட்டும் என்ன இழைச்சவளா? எனக்கு சம்பாரிச்சு போட புருஷன் இருக்கிறாரு. நான் ஒண்ணும் புருஷனை இழந்துட்டு பிள்ளை அழைச்சிட்டு இங்க வந்து பொறுக்கி திங்க வரல.
அடியா அடியா அடியா, பொறிகடலை தின்னுன்னா ஏண்டி இப்படி மொழு மொழுன்னு குடுத்துக்கிறீங்க?
என்ன என்ன என்னடா என்ன சமாச்சாரம்?
இல்லடா, இந்த பொறிகடலை தின்னுன்னா என்ன இப்படி பேசுறாங்க?
பொறி கடலையா? கொண்டா கொண்டா நான் தின்றேன். சூடா. இந்தா நீ கொஞ்சம் தின்னு.
ஏண்டா டேய் சோத்து திருத்தி எனக்கே கொடுக்க ஆரம்பிச்சிட்டியா? உன் பொண்டாட்டி கொண்டு குடுறா.
ஏன் நீ பயப்படுற? வீட்டு பெருச்சாளி, நீ ஏதாவது திருடி இருக்கியா?
ஐயோ கடவுளே, இவன் சொல்றது உன் காதுல விழுகுதா?
ஓம் அங் மங் நங் சிங் நன்றி.
என்ன இது? நானும் அப்ப மட்டும் பார்த்தேன். என்ன இது? மந்திரமும் தந்திரமும் எங்க வீட்டுல கெடவும் கடைய போறிய. என்னப்பா அது? உண்மையான திருடனை கண்டுபிடிக்க நேரத்தில் நீங்க வந்து கெடுத்துட்டீங்க. ஆமாப்பா, உண்மையான திருடன் யாருன்னு தெரிஞ்சுட்டா அப்புறம் இந்த குடும்பம் மாறமே போயிட்டாப்பா. மாமா, நீங்க ஏன் புகையெல்லாம் வந்தீங்க? வாங்க நீங்க வாங்க.
ஆஹா, தாத்தா சர்ன்னு கணவனை போய் அப்பான்னு கட்டிக்கிட்டாராம். நெக்லஸ் இருக்கிற இடம் எனக்கு தெரியும், வாங்கடி. இந்தாடி, நானும் மாமியார் நாத்தனாரோட குடும்ப நடத்தினதான். செய்யறதையும் செஞ்சுட்டு நீதி கண்ணீர் வடிக்கிறா. திருடி, உண்மை சொல்லி நெக்லஸ் எடுத்து எங்க ஒளிச்சு வச்சிருக்க?
ராஜம்மா, அம்மா, அம்மா. லட்சுமி, ராஜம்மா, நாம யாருக்கு என்ன கொடுமை செய்தோமோ பகவான் இந்த நிலையில கொண்டு வந்து வச்சிருக்கார். இன்னும் ஏண்டி பெண் பாவத்தை குத்திக்கிறேன்? ஏண்டி இந்த பச்சை குழந்தை மனசை பதற வைக்கிறேன்?
அம்மா, அழக்கூடாதுன்னு தான் இத்தனை நாளும் பொறுத்திருந்து, என் கண்ணீரை வெளியே காட்டக்கூடாதுன்னு தான் கட்டுப்படுத்தி வச்சிருந்தேன். இன்னைக்கு மீறி போயிடுச்சம்மா. சுடு சொல்ல தாங்கும் சக்தியை என் இதயம் இழந்து விட்டதம்மா. எல்லாத்தையும் பொறுத்த என்னால் திருடிங்கிற அவச்சொல்ல பொறுக்க முடியலையே. நான் நிம்மதிக்கான வழி சொல்லுங்கம்மா.
வழி என்னையா கேட்க? முன்ன உனக்கு காட்டிய வழிதான் கல்லு முள்ளு நிறைஞ்ச பாதையா இருக்கே. இன்னமா என்ன வழி காட்ட சொல்றேன்? லட்சுமி,
அம்மா.
ஏண்டா கத்துற? பேசாம இருடா.
மங்களா, ஏன் குழந்தை அடிக்கிற?
பின்ன என்னவா, அந்த தரித்திரம் பிடிச்ச பேர் சந்திரசேகரன் என்னைக்கு வச்சோமோ அன்னையில இருந்து நோயும் நொடியுமா இருக்கு. எப்ப பார்த்தாலும் ஒரே அழுக.
குழந்தைய போய் ஏன் சனி எங்கனியங்கிற? அதுக்கு என்ன தெரியும்?
ஆமா, கையால் ஆகாத போனாலும் கண்டிக்கிறதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்லை இந்த வீட்டு.